இதை தெரிவிக்கின்றன. மனதின் பூரண ஒத்துழைப்போடு, மனதின் ஒத்துழைப்பு ஒன்றும் செய்ய முடியாது. ஆசிரியர் பார்வை வேணும், மனதுடைய பார்வை வேணும், தேடல் வேண்டும், விழிப்புணர்வு வேண்டும். இதெல்லாம் இதை தொடர்ந்து தேடிட்டே இருக்கணும். ஒரு நாள்ல நீங்க ஆரோக்கியத்தை பெற்றுவிட முடியாது. ஆரோக்கியத்தை தக்க வைப்பதற்கு நீங்கள் 100 ஆண்டுகள் போராட வேண்டும். ஆரோக்கியம் 6 மாதத்தில் கிடைத்துவிடும். ஆனால் அதை தொடர்ந்து தக்க வைக்கணும்னா நீங்க 100 ஆண்டுகள் தூய்மை செய்ய வேண்டும். நீங்கள் தனித்து தான் தூய்மை செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் இயற்கை உங்களுக்கு ஆற்றலை கொடுக்கும். ஆகையினால எவ்வளவு ஒரு கடுமையான நோயாக இருந்தாலும், எவ்வளவு வகையான நோய்கள், எவ்வளவு வகையான கொடுமையான நோய்கள் உங்களுக்கு தாக்கப்பட்டிருந்தாலும், நீங்கள் இந்த உணவில்லாமல் வாழும் கலை என்கிற நீர் உணவு முறையை பயன்படுத்தி, தேவைப்படும் பொழுது அன்னப்பாதை தூய்மை செய்கின்ற சாதாரண உணவை பயன்படுத்தி, நீர் உணவை பயன்படுத்தி சுத்தம் செய்து கொள்ள வேண்டும். அப்படி செய்கின்ற பொழுது உங்களுக்கு சாதாரண உணவுகளால் கெட்டுப்போன ரத்தம் சாதாரண உணவுகளால் கிடைக்காத எதிர்ப்பாற்றல் சுத்தத்தின் மூலமாக எதிர்ப்பாற்றத்தை உருவாக்கிக் கொள்ள முடியும். ஆகினால் எய்ட்ஸை நிரந்தரமாக ஒழித்து விட முடியும். நாம் சாப்பிடுகின்ற ஸ்டார்ச் தான் உள்ளே இருக்கிற தீய கிருமிகளுக்கு உணவாக இருக்கிறது. அந்த கிருமி தான் புற்றுநோய் உண்டாக்குகிறது. அந்த கிருமி தான் எய்ட்ஸினை உண்டாக்குகிறது. அந்த கிருமி தான் வாதநோய் உண்டாக்குகிறது. அந்த கைத immunity deficiency syndrome, acquired immunity deficiency syndrome என்று சொல்லக்கூடிய அந்த எய்ட்ஸ் நோயை உருவாக்குறது சாதாரண உணவு தான். ஆகையினால் நோயற்ற வாழ்வு வாழ வேண்டும், அறிவியலை புரிந்து கொள்ள வேண்டும். நன்றி, வணக்கம்.